நேற்றைய நாளில் அனைவரையும் அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் உள்ளாக்கிய ஒரு விடயம் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த விபத்தும் அதிலே கொல்லப்பட்ட அந்த குடும்பத் தலைவருடைய மறைவும் தான். எனவே இன்றைய காணொளியில் அது குறித்து விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் இரண்டு விதமான பிக்குகள் இரண்டு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். இப்படியும் பிக்கு இருக்கிறார், அப்படியும் பிக்கு இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும் ரெண்டு பிக்குகளுடைய கருத்துக்களும். எனவே அவற்றையும் இந்த காணொலியில் தொகுத்து பார்க்க இருக்கின்றோம். நெடுந்தீவில் இடம்பெற்ற படகு விபத்தும் நேற்றைய நாளில் பலருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பான ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நேற்றைய நாளில் ஒரு அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, வடமாகாணத்துல முப்பத்தி மூன்று மருத்துவமனைகள்ல முப்பத்தி மூன்று மருத்துவமனைகள்ல நர்ஸ் மாதிரே கிடையாதாம். ஒரு நர்ஸ் கூட இல்லையா முப்பத்தி மூன்று மருத்துவமனைகள்ல. பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இருக்கிற மருத்துவமனைகள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாதிமாருக்கான வெற்றிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். நேற்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னா, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ வடமாகாணத்துக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு அவர் முதலில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அங்கு நிலைமைகளை கேட்டறிந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டார். அதனை அடுத்து நயினாதீவு பகுதிக்கு சென்று அங்கே ஒரு மருத்துவமனையினுடைய வெளி நோயாளர் பிரிவை துவக்கி வைத்திருக்கின்றார். நேற்றைய நாளில் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இந்த வெளி நோயாளர் பிரிவானது பல்வேறுபட்ட நன்கொடையாளர்களுடைய உதவியுடன், அதாவது புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய நன்கொடையாளர்களுடைய உதவியுடன் தான் அது அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே அதனை திறந்து வைத்து உரையாற்றும் போதுதான் இந்த அதிர்ச்சியான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ. வடமாகாணத்தில் முப்பத்தி மூன்று மருத்துவமனைகளில் நர்ஸ் மாதிரியே கிடையாது என்று சொல்லி இருந்த போதிலும் கூட சுகாதார சேவையானது தற்பொழுது மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு சேவையாக இருக்கிறது. மக்களுக்கு அதிகளவு சேவைகளை வழங்கி வருகிறது. இன்னும் எதிர்காலத்தில் நிறைய சேவைகளை நாங்கள் வழங்குவோம். பொதுமக்களுக்கு அரச சுகாதாரத்துறை மீது நம்பிக்கை ஏற்படும்படி நாங்கள் நடந்து கொள்வோம் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னால், கடந்த காலங்களில் இந்த சுகாதார அமைச்சர்கள் மேர் என்னென்ன செய்தவை என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். மருந்தை இறக்குமதி செய்கிறோம் என்று சொல்லி போட்டு பச்சை தண்ணியை இறக்குமதி செய்ததும், பிறகு புற்றுநோய்க்கு ஒரு மருந்து இறக்குமதி செய்கிறோம் என்று சொல்லி போட்டு உப்பு கரைசலை இறக்கினதும் என்று சொல்லி கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே அதோடு ஒப்படைக்குள்ள இப்ப பரவாயில்லை என்று சொல்லலாம். எனவே சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இப்படியான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அவர் சுகாதார அமைச்சராக பொறுப்பேற்றதன் பின்னர் வடமாகாணத்துக்கு தன்னுடைய முதலாவது பயணம் இதுவென அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய நாளில் அனைவருடைய கவனத்தை ஈர்த்த மற்றொரு சம்பவம் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்ற அந்த படகு விபத்து.
என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு பன்னிரண்டு சுற்றுலா பயணிகள் தென்னிலங்கையை சேர்ந்தவர்கள். அவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, நெடுந்தீவை சுத்தி பார்க்கறதுக்கு போயிருக்கணும். அப்போ ஒரு பிரைவேட் போட் ஒன்றில் தனியார் படகு ஒன்றை ஹயர் பண்ணி போயிருக்கணும். அப்போ அவையல் பன்னெண்டு பேர், சுற்றுலா பயணிகள் பன்னெண்டு பேர், பிறகு அந்த படகை செலுத்துபவர்கள் ரெண்டு பேர்னு சொல்லி மொத்தம் பதினாலு பேர் போயிருக்கணும். போயிட்டு நெடுந்தீவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திரும்பி குறிகட்டுவான் நோக்கி வந்தொன்றுக்கேக்குள்ள இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா படகுல இயந்திர கோளாறு ஏற்பட்டுட்டது. இயந்திர கோளாறு ஏற்பட்டு படகு வந்து மூழ்க போற கட்டத்துக்கு வந்துட்டுது. அப்ப என்ன சிரிக்கணும்னு சொன்னா வெள்ளக்கொடி எடுத்து காட்டியிருக்கணும், இப்படி அசைச்சு காட்டியிருக்கணும். அப்ப அந்த பக்கத்தால பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு பிரைவேட் போட் வந்து போய் கொண்டு வந்து இருக்குது. அந்த போட்காரர் வந்து கண்டுட்டணும், இப்படி ஒரு படகு அதுல ஒரு வெள்ளக்கொடி காட்டப்படுதுன்னு சொல்லி கண்டுட்டணும். உடனடியாக என்ன சிரிக்கணும், துணிஞ்சு கிட்ட போயிட்டு துணிச்சலோட மிக குறுகின நேரத்துல இன்னும் ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ தாமதிச்சிருந்தா அந்த படகு அப்படியே மூழ்கி இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா இவையில் போய் காப்பாற்ற போய்க்குள்ளே அந்த படகு பாதி அங்க தண்ணிக்குள்ள போயிட்டுது. அப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கடைசி நேரத்துல வந்து துணிச்சலோட செயல்பட்டு அந்த படகை காப்பாற்றி இருக்கின்றார்கள். அந்த படகிலே பயணித்த மொத்தம் பதினாலு பேர் அவர்கள் பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். எனவே அந்த பதினான்கு பேருடைய உயிரையும் காப்பாற்றியவர்களுக்கு இப்பொழுது பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு கோரமான விபத்தும் அதிலே கொல்லப்பட்ட குடும்பத் தலைவர் ஒருவருடைய மறைவும் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, திண்ணவேலி சந்தியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவர், ஒரு குடும்பத் தலைவர், அவர் வந்து இலங்கை போக்குவரத்து சபையில வந்து ஒரு பணியாளர் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்ப பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு வேண்டதுக்கு போயிருக்கார். அப்ப சாப்பாட்டை வேண்டிட்டு சைக்கிள் எடுத்துக்கொண்டு ரோட்டுக்கு வரைக்குள்ள ரோட்ல வந்து வேகமாக ஒரு ஹயஸ் வாகனம் ஒன்று வந்து அவரை அடிச்சு தூக்கி எறிஞ்சு அவர் அந்த இடத்துல வந்து படுகாயம் அடைகிறார். உடனடியாக வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் கூட அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழக்கிறார். இதுல வந்து கொல்லப்பட்டவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சொக்கன் என அழைக்கப்படும் பாலேஸ்வரன் என சொல்லப்படுகிறது. இவருடைய பிள்ளைகள் வந்து நல்ல கெட்டிக்கார பிள்ளைகள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது ஒரு பிள்ளை வந்து ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்திலும் இன்னும் ஒரு பிள்ளை வந்து பேராதனை பல்கலைக்கழகத்திலும் படிச்சு கொண்டிருக்கணுமாம். அதே நேரம் இப்ப வந்த ஓஎல் ரிசல்ட்ல வந்து இவருடைய இன்னும் ஒரு பிள்ளை வந்து ஒன்பது பாடங்களையும் ஏ சித்தி பெற்றிருக்கின்றார். எனவே இப்படியாக தன்னுடைய பிள்ளைகளை வந்து கண்ணுங்கருத்துமாக கற்பித்து ஒரு பொறுப்பான தந்தையாக இருந்தவர் வந்து இப்படி விபத்துல கொல்லப்பட்டது எல்லோர் மத்தியிலும் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. அடுத்ததாக இரண்டு பௌத்த பிக்குகள் வெளியிட்ட கருத்துக்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டு பௌத்த பிக்குகளுமே ஒன்று கொண்டு சம்பந்தம் இல்லாமல் இருவேறு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல முதலாவது பௌத்த பிக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பொதுவாகவே எங்களுக்கு தெரியும் பௌத்த பிக்குமார் என்ன கதைப்பினம் என்று சொல்லி, அதுக்கேற்றபடி முதலாவது பௌத்த பிக்கு அவருடைய பேர் வந்து இந்துராகே தம்மரத்தின தேரர். இந்துராகே தம்மரத்தின தேரர் அவர் என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, நாட்டை பிரிக்க போறாங்கள், நாடு வந்து மிக விரைவில் ரெண்டா பிளக்க போகுது, நாட்டினுடைய வடக்கும் கிழக்கும் வந்து மிக விரைவில் இந்தியா எடுத்துக்கொள்ள போகுது, இந்தியா வந்து தன்னோட சேர்த்துக்கொள்ள போகுது, வடக்கையும் கிழக்கையும் பிரித்து இந்தியாவினுடைய இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக மாற்றப் போகின்றார்கள். எனவே அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள், அனைவரும் விழிப்புணர்வுடன் இருங்கள், நாட்டை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி பயங்கரமா முழங்கி வச்சுக்கார்.
இந்தியாவுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல, அதுக்கான ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கிற மாதிரியும் தெரியல, அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன அசுமாத்தம் கூட தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த தேரருக்கு மட்டும் அப்படி இப்படியான தகவல் எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி தெரியல. நான் நினைக்கிறேன் இந்த மாதிரியான கருத்துக்களை தான் காலம் முழுக்க சிங்கள மக்களுக்கு பூத்தி கொண்டு பின்னம் போற நடக்குது. நாட்டை பிரிக்க போறாங்க, நாட்டை பிரிக்க போறாங்க, தமிழ் மக்கள் கொண்டு ஓட போறாங்க, எனவே நாட்டை காப்பாற்றுவோம் என்று சொல்லி இப்படியே சொல்லிக்கொண்டே பின்னம் போற நடக்குது. வெளியில வந்து பாக்குறையில வெளி உலகத்துல என்ன நடக்குன்றே அவைக்கு தெரியா போல நடக்கு. என்னென்னு சொன்னா கொக்காவில் தாக்குதலினுடைய முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு நாளாம் நேற்று. எனவே அது சம்பந்தமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டுதான் இந்த தேரர் வந்து இப்படியான கருத்தை சொல்லி வச்சுக்கார். இந்தியா வந்து நாட்டை பிரிக்க போது, இந்தியா வந்து இலங்கைக்கு கடன் கொடுக்கறது வந்து சும்மா இல்லை, கடனை கொடுத்து போட்டு நாட்டை பிரிக்க போறாங்க, வடக்கையும் கிழக்கையும் பிரிச்சு அங்க இந்தியாவினுடைய மாநிலமாக சேர்க்க போயினும் சேர்க்க போயினும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாட்டை பிரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்தியாவுக்கு ஒரு அங்குலம் கூட இன்னும் குறையல என்று சொல்லியிருக்கார் இந்த தேரர். அடுத்ததாக இன்னும் ஒரு தேரர், அவர் ஒரு கருத்து சொல்லி வச்சுக்கார். அந்த கருத்தை தான் எங்களால் நம்ப முடியல. ஏன்னு சொன்னா வழமையாக பௌத்த விக்குமார் வந்து என்ன கருத்து சொல்லிடணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த தேரர் வந்து வித்தியாசமான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தாடி வச்சு தொப்பி போட்டா உடனே அவரை வந்து பயங்கரவாதி என்றீங்கள், இதே மொட்டை அடிச்சு போட்டு தாடியெல்லாம் வலிச்சா உடனே அவரை நல்லவர்ன்றீங்கள், அவரை வந்து சாமி என்றீங்கள். அதாவது தன்னைத்தானே சொல்லியிருப்பார். அதாவது பௌத்த பிக்குல தான் அவர் சொல்லியிருக்கார். எனவே இப்படியான ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காதீங்கோ, எல்லாரையும் ஒரே மாதிரியே பாருங்கோ, அவரை பயங்கரவாதி என்றும் இவரை புனிதம் என்று சொல்லியும் அப்படி பார்க்காதீங்கன்னு சொல்லி இந்த தேரர் சொல்லி வச்சுக்கார். அது மட்டும் இல்லாமல் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க போறோம் நீக்க போறோம் என்று சொல்லி இப்ப நீங்களே இந்த புதிய அரசாங்கமே வந்து பயங்கரவாத தடை சட்டத்துக்களை நிறைய பேரை கைது செய்து வச்சுக்கிறீங்க, அப்ப இப்பதான் நீக்க போறீங்க, அப்ப உங்களுக்கும் பழைய அரசாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொல்லி அரசாங்கத்தை பேசி வச்சுக்கார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும் என்று சொல்லி பௌத்த பிக்குரால் பேசுறது வந்து இப்பதான் நான் முதல் முறையாக கேள்விப்படுறேன். எனவே அப்படி சொல்லி வச்சுக்கார். அது மட்டும் இல்லாமல் அடுத்த அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு மிக விரைவில் நீதி கிடைக்கணும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். நேற்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பில் ஒரு துண்டு பிரசுர போராட்டம் என்று சொல்லி ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. துண்டு பிரசுர போராட்டம் என்று சொல்லி இதை முன்னெடுத்ததார் என்று பாத்தீங்கன்னு சொன்னா ஈரோஸ் அமைப்பும் அதே மாதிரி சம உரிமை இயக்கம் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பும். அந்த சம உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் தான் இந்த பௌத்த பிக்கு, இந்த தேரர். எனவே அவர் தான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இப்படி உரையாற்றி இருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு வந்து நீதி கிடைக்கணும், ஒரு ஆக்களை வந்து பயங்கரவாதிகள் என்று சொல்றதும் இன்னொரு ஆக்களை வந்து புனிதர்கள் என்று சொல்றதும் இப்படி ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி சம உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் இந்த குறிப்பிட்ட தேரர் வந்து சொல்லியிருக்கார். எனவே பௌத்த பிக்குகளில் வந்து இப்படியும் ஆக்கள் இருக்கினம், அப்படியும் ஆக்கள் இருக்கினம். இலங்கைக்கான புதிய அமெரிக்க தூதுவரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நியமித்திருக்கின்றார். புதிய அமெரிக்க தூதுவர் இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான். இவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எரிக் மேயர். இவர்தான் இனி இலங்கைக்கான புதிய தூதுவர். இவ்வளவு காலமும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக பணிபுரிந்த ஜூலி சங் அவர்கள் வேறு இடத்துக்கு மாற்றப்படுகின்றார். அதற்கு பதிலாக எரிக் மேயர் அவர்கள் புதிய பதவியை ஏற்றுக்கொள்கின்றார். எரிக் மேயர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆசிய நாடுகளுக்கான ஒரு சிறப்பு ராஜதந்திரி என்று சொல்லி சொல்லப்படுது. ஏற்கனவே வந்து எல்லா ஆசிய நாடுகள் சம்பந்தமான சகல விவரங்களையும் வந்து அவர் ஒரு நிபுணர் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது இந்த ஆசிய விவகாரங்களை கையாள்வதில் ஒரு நிபுணர் என்று சொல்லியும் நன்கு அனுபவமிக்க ஒரு ராஜதந்திரி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. எனவே அவர் மிக விரைவில் இலங்கைக்கு வந்து தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்பார் என சொல்லப்படுகிறது எரிக் மேயர் அவர்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு டெலஸ்கோப்புகளால் பார்க்கிறார். அந்த டெலஸ்கோப்ல வந்து எழுதப்பட்டிருக்கிறது லஞ்சம் மற்றும் ஊழல் என்று சொல்லி. எனவே லஞ்ச ஊழல் என்று சொல்லப்படுற அந்த டெலஸ்கோப்புகளால் அவர் பார்க்கிறார். அதுல நிறைய காட்சிகள் தெரியும் தானே, எனவே அப்படி பார்க்கிறார். பிறகு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா அதே டெலஸ்கோப்பினுடைய மற்ற பக்கத்துல இருந்து பார்க்கிறார். அந்த டெலஸ்கோப்பினுடைய முன் பக்கத்தால வந்து எட்டி பார்க்கிறார். எட்டி பார்க்கக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள், அதிர்ச்சியான விஷயங்கள் தெரியுது. அதில் எழுதப்பட்டிருக்கிறது மனித உரிமை மீறல்கள் என்று சொல்லி. எனவே இந்த என்பிபி அரசாங்கம் வந்து கூடுதலான கவனம் செலுத்துறது இந்த லஞ்ச ஊழல்ல தான். இவர்களும் லஞ்ச ஊழல் செய்கிறீல, அதே நேரம் லஞ்ச ஊழல்ல ஈடுபட்ட எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டு இருக்கணும். அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் அதை மட்டும் செய்தா போதுமா நாட்டில், அதை மட்டும்தான் ஆட்சியா இல்லைன்னு இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்குது. அதுல மிக முக்கியமானது இந்த மனித உரிமை மீறல். எனவே அதையும் இந்த அரசாங்கம் கவனிக்க வேண்டும் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் கூட. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.